அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்து விட்டார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவின் பார்த்தீங்கன்னா அவர் துண்டை எடுத்துட்டு தமிழக வெற்றி கழகத்தின் அந்த துண்டை வந்து அவர் அணிந்து கொண்டார். செய்தியாளர்கள் முன்னிலையில் விஜய் அவர்கள் வந்து சால்வை அணிவித்து பார்த்தீங்கன்னா அவரை பெருமைப்படுத்தி இணைத்து கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். அதில் செங்கோட்டையன் அவர்களுக்கு வழங்கப்படும் பதவி என்ன அப்படின்றது தான் ஒட்டுமொத்த அரசியல் பிரமுகர்களும் மக்களும் எதிர்பார்த்த ஒரு விஷயம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்குறீங்க. புஸ்ஸி ஆனந்துடன் இணைந்து செயல்படுவார். முக்கியமாக 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு எம்எல்ஏவோ 9 முறை இருந்திருக்கிறார். அதனால தென் மாவட்டங்களில் ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராக செயல்படுவார். இதில் புஸ்ஸி ஆனந்த் வந்து நேரடியாக தலையிட மாட்டார்னு வச்சுங்களேன். அப்போது கொங்கு மாவட்டத்தை வந்து கொங்கு மண்டலத்தை வந்து தனியாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுன்னு சொன்னது போல தான் இது இருக்கிறது. பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவின் கோட்டையாக திகழ்ந்தது. ஒரு கட்டத்தில் வந்து ஜெயலலிதா வந்து 2 முறை ஆட்சி அமைக்கும் சமயத்தில் 2011-12 டைமில் வந்து டிஎம்கேவை பார்த்தீங்கன்னா ஒழித்து கட்டிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 பேரும் ஈக்குவலாக வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் டோட்டலாக எல்லா இடங்களிலுமே அவர் வெற்றி பெற்றார்னு சொல்லலாம். அப்போ அதை வந்து முன்னிறுத்தியும் அதை டார்கெட் பண்ணி போகிற மாதிரியும் தெரிகிறது. இப்பொழுது விஜய் அவர்கள் இதை முன்னிறுத்தி, அதாவது செங்கோட்டையனை வரவேற்று தன் கட்சியில் இணைத்ததற்கு பின்பு என்ன கூறினார் அப்படின்ற விஷயத்தை பார்த்துருவோம். அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து 20 வயதிலேயே எம்ஜிஆருடன் இணைந்து பயணித்து சிறு வயதிலே எம்எல்ஏ ஆகி பார்த்தீங்கன்னா கட்சி பணிகள் எல்லாம் செய்து வந்தார். பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடன் பயணித்து களப்பணி செய்தும் அரசியல் அனுபவம் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுக்க இருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவரோட அனுபவமும் களப்பணியும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. கண்டிப்பாக நாமும் வெற்றி பெறுவோம் இது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதுல செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, அவர் கூட இருந்த அனைவரையும் அழைச்சிட்டு வந்திருக்காருங்க. அவரோட சார்பான ஆட்களை அனைவரும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இதுல எம்பியா இருந்த பார்த்தீங்கன்னா சத்யபாமா அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். அவருக்கு என்ன பொறுப்பு, என்ன பதவிகள் வழங்கப்படும் அப்படின்றதெல்லாம் தற்போது தெரிவிக்கவில்லை. பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார்கள். இன்னும் நிறைய பேர் இணைய இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. யார் யார் இணைய போறாங்க, என்ன நடக்க போகிறது என்பது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார்.
தற்போது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்தது வந்து பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதே போலதான் விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ஏடிஎம்கேல இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடன் இணைந்து கட்சி பணிக்கு ஆலோசனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தின் கட்சி வளர்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருந்தது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் இணையும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்டது அப்படின்னா கிடையவே கிடையாது. தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் இணைவது மட்டும் இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுவதற்கு காரணம் நிறைய இருக்கிறது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஒருவேளை விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பித்து அவர் வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே வந்து போக முடியல, ஆனால் விஜயும் அந்த மாதிரி சூழ்நிலை வந்துருமா, அந்த மாதிரி சூழ்நிலையை வந்து செங்கோட்டையன் போன்றவர்கள் உள்ளே சென்று ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்துவார்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க.
ஒன்றும் இல்லைங்க, ஜெயலலிதாவும் கலைஞரும் இறந்ததற்கு பின்பு மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் மூத்த தலைவர். அதற்கு அப்புறம் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக வரக்கூடியவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தமிழக மக்கள்லாம் எதிர்பார்க்கும் ஒரு புதுசாக ஒருத்தர் வருவாங்க, கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாற்றங்களை எதிர்பார்க்கும் சமயத்தில் விஜயின் வருகை கண்டிப்பாக ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். மெயினாக சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, மக்களுக்கெல்லாம் செங்கோட்டையன் யாருமே தெரியாதுங்க. அரசியலில் பிரமுகர்கள் நிறைய பேர் தெரியும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் நின்ன தொகுதியில வந்து மக்களுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து தான் அவர் வெற்றி பெற்றாரே தவிர ஒரே ஒரு முறை சேவல் சின்னத்தில் வந்து அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதற்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் காரணம் இரட்டை இலை சின்னம், அது எம்ஜிஆரும் ஜெயலலிதா தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட முடியாது இந்த சமயங்கள்ல. ஏன்னா மக்கள் வந்து பார்க்கும் பார்வை என்ன தெரியுமா? இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ செங்கோட்டையன் அப்படின்றவர் வந்து திடீர்னு வந்து கட்சியில இணைஞ்சிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ADMK இருந்தாங்க, பிரச்சனை விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சியில இணைத்தார். ஆனால் இங்க செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி எடப்பாடி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கும் நிறைய பிரச்சனை வந்தது. அது பிஜேபியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இங்க சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களுக்குள்ளாம் ஒரு மீட்டிங் போயிட்டு இருந்தது. இங்க செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு பரபரப்பான விஷயங்களை ஏற்படுத்தி விட்டு மக்களிடம் தான் யாருன்னு தெரியப்படுத்திட்டார். நல்லா அவனுக்கு தெரிஞ்சுங்க, இதுதான் பாயிண்ட். தெரியப்படுத்திட்டார். தெரியப்படுத்தினதுக்கு அப்புறம் அங்க எடப்பாடிக்கு இவருக்கு என்னமோ பிரச்சனையா, அப்ப இவர் யாருப்பா அப்படின்னு நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சது, எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆரம்பத்திலே சொல்லி ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு. இது எல்லாமே இந்த பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் திருப்பி செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இது வந்து பெருசா தான் பேசப்படும். இங்க வந்து என்னன்னா, இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் வேறு, தற்போது நடக்கும் அரசியலே வேற. அப்போ செங்கோட்டையனை நீங்க யாருக்கும் தெரியவில்லை அப்படின்னு நீங்க ஒருபோதும் சொல்லிட முடியாது.
அப்போ அதிமுகவிலிருந்து எங்க தமிழக வெற்றி கழகத்தை இணையிறாங்க அப்படின்னா அங்க பலம் கூடுது அப்படின்னு சொல்லி, பலம் கூடுதா இல்லையா, அவர் வந்து செங்கோட்டையன் அவர் வந்து அவர் தொகுதியில கண்டிப்பா வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சத்யபாமா அவர்கள் இணைந்திருக்கிறார். அடுத்து அவரு டிடிவி தினகரனும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஓபிஎஸும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து விட்டாருன்னா இங்க தமிழக வெற்றி கழகமா ஏடிஎம்கேவா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அப்போ டிஎம்கேவுக்கும் பார்த்தீங்கன்னா இது அடி விழுங்க. தற்போது ஒரு நியூஸ் என்னன்னா, எம்எல்ஏ பதவியை செங்கோட்டையன் அவர்கள் வந்து ராஜினாமா செய்ததுக்கு பின்பு சேகர் பாபு அவர்கள் வந்து செங்கோட்டையனிடம் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். என்னன்னா காலில் தான் வில்லன்னு சொல்றாங்க. என்ன தயவு செய்து நீங்க வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சீங்க, அதெல்லாம் ஓகே தான், ஆனால் டிஎம்கே கூட இணைந்துருங்க, அறிவாலயத்திற்கு வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலில் விழுவாத குறையாக கெஞ்சிருக்காங்க. ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் எந்த மாதிரி ஒரு கட்சியாக வளர்ந்ததுன்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கே கூட போனார், மற்றவங்க மாதிரி போனார் அப்படின்னா ஒட்டுமொத்த சோழியும் செங்கோட்டையன் சொல்லி முடிஞ்சு போயிடும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாரு. அப்போ வந்து இணைஞ்சிட்டாங்கன்னா அவர் வெளில போக மாட்டாரா? இதெல்லாம் அரசியல சாதாரண அப்பா. என்னன்னா ஏடிஎம்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலையும் ஏடிஎம்கே கூட இருக்கிறவங்கலாம் மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தாவல்லாம் போகலையா? இதுவும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இதற்கு முன்னாடி ADMK DMK கூட நீங்க வந்து என்ன தாவுன்னா தாவிட்டு உட்காந்துருங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு வரும் பொழுது இது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். விஜய்க்கு பலமாக தான் இருக்கும். அது கட்சியின் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கும். மக்களிடையே போய் சேரும் விஷயங்கள்லாம் இப்போ வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் மாற்றா ஒரு கட்சி வரும்னு எதிர்பார்த்துருந்தாங்க. அதில் நாம் தமிழர் வந்து முந்தி கொண்டு வந்து கொண்டு இருந்தது. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு விஜய் அவர்கள் வந்து இப்போ ஓவர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு. அதுல வந்து பலத்தை சேர்த்துட்டு இருக்காரு. ஓ தமிழக நாம் தமிழர் வந்து கொள்கை ரீதியாக சில விஷயங்களை முன்னிறுத்தி வரும் பொழுது, இங்க ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதை ரசிகராக வைக்கும் பொழுது கொள்கைகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் மக்கள் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. நிறைய பேரும் பிரச்சனைகள்ல இருக்கிறாங்க. ஒரு மாற்று உருவாகும் நினைக்கிறாங்க. அதுல சீமானா விஜய் வரும்போது விஜய் பக்கம் மக்கள் திரும்புகிறார்கள். இதைத்தான் நம்ம ஆணித்தனமா சொல்ல முடியும். அப்போ இங்க வந்து உதார் விடுறவங்க எல்லாம் உதார் விட்டு கொண்டே தான் இருக்க வேண்டும். விஜய் வந்து கட்சியை வளர்த்து கொண்டே போய்விடுவார். இந்த 2026 தேர்தலில் வந்து ஆட்சி அமைப்பதற்கே வாய்ப்பு இருக்கும் சூழ்நிலையை உருவாக்கிடுவாரோன்ட்டு நிறைய பேர் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு போய் கொண்டு இருக்கிறது. அதை தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு தலைவர் எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயங்களை பார்த்துருவோம். எடப்பாடி அவர்களிடம் போய் செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார், அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவர் தானே இணைஞ்சாரு, அவரை போய் கேளுங்க. ஏடிஎம்கேல இருந்து வெளியேறினவங்க ஏடிஎம்கே இல்லாதவங்க பத்தி நான் ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடியே போயிட்டாருங்க. இதுல சீமான் அவர்களிடம் கேட்கும் பொழுது அவர் இணைவு இந்த மாதிரி இணையறவங்க நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க, அவர் இணைவதனால் ஒரு மாற்றம் நடக்காது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு போயிட்டார். ஆனால் அவர் வாய் வழியாக சொன்னாலும் அவர் முகம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு விதமான பதட்டம் தெரிகிறது. ஏன்னா சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உலக அரசியலை பேசக்கூடிய சீமான் வந்து செங்கோட்டையன் அங்கே போகும் பொழுது இது பரபரப்பாக பேசப்படும் பொழுது விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ருட்டி வரும் பொழுது என்ன நிகழ்வு நடந்ததோ, அப்போ யார் யாரெல்லாம் பெருந்தலைகள் இருந்தார்களோ, இப்போ யார் பெருந்தலை, பெருந்தலை யாரு, சின்னவர் பெரியவர், சின்னவரும் பெரியவர் எந்த அளவுக்கு பெருந்தலைகள் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே மக்களிடம் கலைஞர் டிஎம்கே அந்த உதயசூரியனுக்கு மட்டும்தான் பவரே தவிர இங்கே உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் பவர் கிடையாது, பீஸ் போனாங்கன்றது யாரு சீமான் அவர்களுக்கும் தெரியும். அதை வந்து உணர்த்தும் விதமாக தான் அவர் முகபாவனை இருந்தது. செங்கோட்டையன் வருகை மட்டுமல்ல, அவர் ஒரு கூட்டத்தை கூட்டி வந்திருக்காரு. இதை முக்கியமாக நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பழக்கருப்பையெல்லாம் சொல்றாரு, இதற்கு விஜய் கட்சியில போய் சேருவதற்கு செங்கோட்டையன் வந்து எடப்பாடியார் கீழே வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா புஷியா இருந்தால் கூட தானே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு நம்ம பார்க்க முடியாதுங்க. ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் வந்து அரவணைத்துக் கொள்ளும் பொழுது அவர் எல்லாத்துக்கிட்டையும் அனுசரணையா போகணும்னு அதில் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் போகும் பயணம் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பிஜேபி மாட்டிக்கிட்டார். ஏன்னா பிஜேபி வந்து ஒரு காய் நகர்த்தும் விதமாக தான் செங்கோட்டையனும் தவெகவில் இணைந்திருப்பதும் ஒரு தகவல் வழியா இருக்கிறது. ஏன்னா அந்த விஷயமும் நடந்து கொண்டு தான் வருகிறது, இது மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா பிஜேபி காய் நகர்த்தும் விதம் எல்லாமே ஏடிஎம்கே காலி பண்ணிட்டு இங்கு கால் ஒன்றணும். தமிழகத்தில் பிஜேபியும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்சி ஒன்று டிஎம்கே இருக்கணும், இல்லைன்னா டிவிகே போன்று விஜய் போன்ற ஒரு ஆளை வளர்த்து விட்டு நாம் அங்கே வந்து இருக்கணும். அப்போ இது வந்து அப்போ விஜய் அவர்கள் வந்து வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இப்போ 2026லயே வந்து முதலமைச்சர் வந்துட்டாருன்னா பிஜேபி ஒரு எதிர்கட்சியாக இருக்குன்னு வச்சுங்க. அடுத்த தடவை பிஜேபி வந்துருச்சுன்னா விஜய் அவர்கள் அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, பிஜேபி வந்து உடனே கால் ஊன்றணும் அப்படின்லாம் நினைக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா கால் வந்துட்டு வராங்க. இப்போ நம்ம இந்த எஸ்ஐஆர்லையும் நம்ம பார்த்துருக்குறோம், பீகாரிகள் எல்லாம் எப்படி வாக்காளர் பட்டியலை நீக்கிட்டு இப்போ வந்து தமிழகத்தில் உள்ள பீகாரிகள் எல்லாம் சேர்க்குறாங்களோ அதே மாதிரி 2031 தான் அவங்க டார்கெட். இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க 2016 17லேருந்து பேசி கொண்டிருந்த விஷயம் என்ன தெரியுங்களா? 2026 இல்லை, 2031 தான் அவங்க டார்கெட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முற்போக்கு சிந்தனையுடன் எப்படி தமிழகத்தில் கால் பதிக்கலான்ட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுல முக்கியமாக செங்கோட்டையன் அவர்களுடன் பயணித்து கொண்டிருந்த அவரோட பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்பி அமைச்சர்கள் எல்லாம் இவர்களெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருந்தாலுமே ஏடிஎம்கேல இருந்திருக்கலாம், அவர் பயணித்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்றது வந்து தற்கொலைக்கு சமமானது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியான அவரோட பார்த்தீங்கன்னா நண்பர்கள்லாம் இந்த எம்எல்ஏ எம்பியா இருந்தாங்களாம் சொல்றாங்க.
மற்றவங்க வந்து குறிப்பிடுறது என்னன்னா, அடுத்து வந்து திருமாவளவன் அவர்களும் சரி, இது வந்து பிஜேபி தான் காரணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மெயினாக திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுவது என்னன்னா, பிஜேபியின் காய் நகர்த்தல் காரணமாக தான் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்னு சொல்றாங்க. நம்மளும் ஆல்ரெடி சொல்றோம், இது இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னதான் பிஜேபி பண்ணாலுமே விஜய்க்கு அவருக்கு பலம்தாங்க. விஜய் அவர்கள் வந்துவிட்டால் அடுத்து நீங்க என்ன பண்றீங்க போறீங்க அப்படின்றத யாரும் பிஜேபி பண்ற விஷயங்களை தமிழக வெற்றி கழகம் முடிவு பண்ணாது, தமிழக மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அப்ப பிஜேபி என்ன பண்ணுது பார்க்கலாம். சீமான் சொல்வது போல இங்க புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சி எப்படி வெடிக்கும்னா மக்களுக்கான ஒரு ஆட்சியாக வெடிக்கும். அது வந்து சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா இப்ப போற அரசியல் அப்படிதான் இருக்கிறது. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஒரு வேளையா வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார். இப்போ ஏடிஎம்கேல எடப்பாடி அவர்கள் பதில் சொல்லாவிட்டாலும் ஏடிஎம்கே நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பார்த்துடலாம். என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் வரும் பொழுது அடுத்து டிடிவி தினகரன் கண்டிப்பாக வருவாங்க. பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் இணைய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தூரத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போ டிசம்பர் 15க்கு அப்புறம் முடிவு எடுப்பாரு, டிசம்பர் 15 அறிவிக்கிறேனே சொல்லியிருக்காப்புல. அப்போ இருக்கும் பொழுது ஏடிஎம்கேல ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் சாயும் பொழுது எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு தக்க முடிவு எடுப்பார் அப்படின்னு தெரியுது. ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் வந்து இதுவரைக்கும் எதிர்பார்த்திருந்தது என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா நம்மள்ட்ட கூட்டணி வைப்பாரு. என்ன பாருங்க, ஜனவரிக்கு அப்புறம் ஒரு பெரிய கட்சி நம்மள்ட்ட இணைய இருக்குன்னுலாம் சொன்னாரு. அப்போ அந்த பெரிய கட்சி விஜய் அப்படின்றதான் அவரும் சொன்ன விஷயங்கள் மக்களுக்கும் அரசியல் பிரமுகர்களும் நல்லாவே தெரியும். இப்போ அரசியல் களம் மாறுகிறது. ஏன்னா ஏடிஎம்கே அங்கே போய் இணையும் சமயத்துல விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றது இந்த செங்கோட்டையன் இணைந்ததுக்கு அப்புறம் தெரிய வரும் சமயத்துல எடப்பாடியார் என்ன பண்ணுவாரு, சீமான் அவர்களுக்கு தூது விடுவார். சீமான் அவர்களும் மனநிலை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அரசியல் என்ன வேணா நடக்கலாம்னு எல்லா அரசியல் பிரமுகரும் சொல்வது போல நாமளும் சொல்கிறோம். இதில் சீமான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பதிவெல்லாம் போட்டிருக்கோம். சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்புணர்வு ஏற்பட்டு எடப்பாடி அவர்களை பயணிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தினார் அப்படின்னா இந்த அரசியல் களம் ஒட்டு மொத்தமாக சேஞ்ச் ஆகும். இது வேணா நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சீமான் சொல்லிட்டு இருப்பாரு, வேணா அவர் கொள்கை பிடிப்புல சொல்லிட்டு இருப்பாரு, விஜய் அவருக்கு தேவையான பிடிக்கும் பாரு, தேவையில்லைனா பிடிக்காதுன்னு சொல்லுவாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அவர் கொள்கையில தெளிவா இருக்காரு. இதுல நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தெளிவான ஒரு உலக அரசியலை பேசக்கூடிய சீமான் அவர்களுக்கு நெருக்கடி வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இதை அவர் உணர்ந்திருக்காரு. அவர்கள் தொண்டர்களும் அவர் நிர்வாகிகளும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் உணர்ந்திருக்காங்க. கண்டிப்பாக இதற்கான ஆலோசனையும் ஆல்ரெடி நடந்திருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார் அப்படின்றத ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றதுனால அங்க பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஓப்பனாக நிறைய ஊடகங்களை பேசப்பட்டார்கள். அந்த விஷயத்துக்காக யோசிப்பாரா, இல்லை நம்ம கொள்கைகளை இந்த அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம மாறினா நம்மளோட தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் அவர் யோசித்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் இது எல்லாமே மாற்றம். ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் பாருங்க, அரசியல் களம் இன்னும் சூடு பிடிக்கும். ஏன்னா செங்கோட்டையன் வருகை நீங்க சாதாரண நினைச்சாதீங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு இது வந்து ஒரு தொடக்கம் தான் செங்கோட்டையன் வருகை. அடுத்தடுத்து யாரெல்லாம் வராங்களோ அதை பொறுத்து சீமான் அவர்கள் முடிவெடுப்பார், எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பார். இதுல டிஎம்கே மட்டும்தான் இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருப்பதுனே சொல்லலாம். சேகர் பாபு போய் செங்கோட்டையன் காலில் விழுற அளவுக்கு போறார் அப்படின்னா அங்க ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமையில என்ன தொங்கிட்டு இருக்குன்றது அவருக்கே தெரியும். சேகர் பாபுட்ட எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்துருப்பார் அப்படின்றது நீங்க பாருங்க. இதெல்லாம் 2026 தேர்தலில் பொங்கல் முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரா அந்த கட்சிகளின் பார்த்தீங்கன்னா கூட்டணிகளை அறிவிப்பாங்க. இதுல முக்கியமாக பாமகவும் தேமுதிகவும் விஜய் பக்கம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இதுல வந்து தேமுதிக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பாமக இரண்டு விதமாக யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அங்க அப்பா அம்மா பிரச்சனை போயிட்டு இருக்குது, சூட்கேஸ் வாங்குற பிரச்சனை. ஏன்னா சூட்கேஸ் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு போல தெரிகிறது. மினிமம் தங்கத்தினாலான சூட்கேஸை வாங்கணும்னு நினைக்கிறாங்க போல. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் இதற்கு இடையில் பிஜேபி பயங்கரமான ஒரு காய் நகர்த்தல் பண்ணி கொண்டு இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதுதான் இந்த 2000 தேர்தலில் மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.